ValaiTamil சேனலை Subscribe செய்து விட்டீர்களா? பயனுள்ள வீடியோக்களை பெற youtube.com/valaithamizhai Subscribe செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் செய்யவும்.
Director of Research and Development, Vels University. உங்கள் இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு இன்குபேட் பண்ணணும், ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பண்ணணும்னா என்னோட மென்டார்ஷிப்பும் கிடைக்கும். TBI sir, MSME sir director சொன்ன மாதிரி உங்கள் ப்ராடக்ட்டுக்கு எதுவும் ஐடியாஸ் கொடுக்கணும், இல்லை ஹெல்ப் பண்ணணும், அசிஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் என்ன அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு ஸ்பேஸ் அட்வான்ஸ் இல்லாமல் வெறும் 1015 rupees per square ஃபீட்டுக்கு உங்களுக்கு space Chennai heart of the city பல்லாவரத்தில் இருக்குது. உங்களுக்கு அங்கே உங்களுக்கு ஸ்பேஸ் வேணும்னா நீங்கள் என்ன அப்ரோச் பண்ணலாம். Plus UK based Swansea University, ERDFல highest funded university, அதோட மென்டார் ஆஃப் இனோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப்போட மென்டாராக இருக்கேன். Plus Indian government Atal innovation மிஷனோட one of the mentor நான். ஸோ இங்கே நீங்கள் மீதியும் பார்க்கலாம். அதே மாதிரி SBOA group of ஸ்கூல்ஸோட centre for applied research and ஸ்டடீஸோட டேரக்டராக இருக்கேன், appointed by Franco sir. So okay, நான் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு 5 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். DSIR, department of scientific and industrial ரிசர்ச்சுக்கு 2, department of atomic எனர்ஜிக்கு 2, department of DRDO, defence research and development ஆர்கனைசேஷனுக்கு 2, plus madam சொன்ன மாதிரி 30 Indian patent to international patent இதெல்லாம் பண்ணியிருக்கேன். Countries through the world I have visited. And இதெல்லாம் நான் வாங்கின award. Last October 25 Mahatma Gandhi Samman award UK government எனக்கு கொடுத்தாங்க. இன் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் பார்லிமெண்ட்டில் வச்சு கொடுத்தாங்க. ப்ளஸ் இதெல்லாம் IIT best project award, Tamil Nadu state science award, எக்கச்சக்க அவார்டு வாங்கியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வாங்கின அவார்ட்ஸோட ஃபோட்டோஸ். அப்புறம் நான் ஓகே, இதெல்லாம் நான் நியூஸ் பேப்பர்ஸில் வந்தது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து என்னோட மெயின் என்னோட இனோவேஷன்ஸ், இன்ஜினியரிங் செகண்ட் இயர்லேருந்து நான் ரிசர்ச்சில் இன்வால்வ். குறிப்பாக நான் படித்து முடிச்சப்புறம் இருந்த ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் நான் பண்ண ப்ராஜெக்ட்ஸு, இந்த 30 பேட்டன்ஸில் மெயின் பேட்டன்ஸு, இதெல்லாம் என்னோட இனோவேஷன்ஸு. அதே மாதிரி ஏஷியாவில் first Asian to attempt surgical robo நான் தான். ஸோ என்னோட கம்பெனி வந்து 2 ப்ராடக்டில் ஃபோக்கஸ் பண்ணுது. ஒன்று வந்து ஆட்டோமேஷன்ஸ், இன்னொன்று வந்து சைல்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட். மயிலாப்பூர் டெம்பிள் வாசலுக்கு நான் வரும்போது HDFC ATM வந்து கம்ப்ளீட்லி வேப்பரைஸ் ஆகிருந்தது, கண்டென்ஸ் ஆகிருந்தது, ஃபுல்லாக வாட்டர் வெளியில் வந்துக்கிட்டே இருந்தது. என்னென்னு போய் பார்த்தா ஏடிஎம்ல ஏசிஸ் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ டிசம்பர் மந்த்து, ரெய்னி மந்த், அப்பயும் நைட்டில் ஏசிஸ் ஓடிட்டு இருந்தது. நான் போயிட்டு இது பேங்க் ஆஃபீஸர்ஸ், ஃப்ராங்கோ சார் எல்லாரையும் டிஸ்கஸ் பண்ணேன், ஏன் சார் ஏடிஎம்ல ஏசி ஓடுதுன்னு. ஏடிஎம்ல ஏசி வந்து it's not for customers, அது வந்து ஏடிஎம் கன்சோலில் உள்ள மெஷினுக்குன்னு சொன்னாங்க. ஸோ நான் எஸ்பிஐயில் போயிட்டு அப்ரோச் பண்ணிவிட்டு நைட் ஏசி தேவையில்லை, பகலில் உள்ள ஏசியே போகும், கூலிங்கே போகும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணேன். அப்புறம் அவங்களுக்கு ஓகே நீ ப்ராப்ளமை சொல்லிட்டா என்ன சொல்யூஷன்னு கேட்டாங்க. ஸோ ஒரு ஆட்டோ கண்ட்ரோலர்னு ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சி இன்னோவேட் பண்ணி அதை போயிட்டு டெஸ்ட் சைட்ஸ் 3 சைட்டில் மாட்டணும்.
மொத்தம் இ கார்னரில் 4 ஏசி, ஏடிஎம்ல 2 ஏசினா 2 ஏசி ஆல்டர்னேட் பண்ணிவிட்டு நைட் எக்ஸாக்டாக 10 மணிக்கு ஆஃப் பண்ணிட்டு காலையில் 6 மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணுற மாதிரி, எத்தனை ஏசி எத்தனை லைட் இருந்தாலும் ஆன் பண்ணுற மாதிரி பண்ணோம். நம்ப மாட்டீங்க, ஒரு நாளைக்கு 10 யூனிட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி சேவ் பண்ணுச்சு. நம்ம சோலார் பேனல்ன்றோம், ரெனியூபிள் எனர்ஜின்றோம், பட் இந்தியா ஃபுல்லாக இந்த நீங்கள் குழந்தையா இருக்கும் போதுலேருந்து ஏசிஸ் வேஸ்ட்டாக ஓடிட்டு இருந்திருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு ஏடிஎம்ல இந்தியா ஃபுல்லாக 2.5 லட்சம் ஏடிஎம் இருக்குது. 10 யூனிட்னா எவ்வளோ ஆச்சு? 600 crore can be saved, 660 crore units can be saved, 600 crore rupees can be saved. Commercial rate 10 ரூபாய். ஸோ இதான் இந்த ப்ராடக்ட்டு. இதை வந்து ஃபஸ்ட்டு எஸ்பிஐயில் ப்ரூவ் பண்ணி அவங்க அப்ரிஷியேட் பண்ணி ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. அப்புறம் இந்தியன் பேங்க்கில் டிப்ளாய் பண்ணி அவங்களும் அப்ரிஷியேட் பண்ணி அவார்ட் கொடுத்தாங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் ஒரு 2000 டிவைசஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இங்கே மார்க்கெட்டிங்கில் யாராவது நல்லா பண்ண முடியும், இது பேன் இண்டியா ப்ராடக்ட், இன்னும் 2.5 லட்சம் ஏடிஎம் இருக்குது, உங்களால் எடுத்து பண்ண முடியும்னா ஆல்வேஸ் welcome, நம்ம சேர்ந்து பண்ணலாம். ஸோ இதை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃப்ராங்கோ சார் வந்து நீ ஸ்கூல் கிட்ஸ்க்கு, ஏன்னா இந்த Atal tinkering lab, Atal innovation மிஷன்லாம் 2016க்கு அப்புறம் வந்த ஸ்டோரி. சாரோட விஷன் அப்போவே பார்த்துங்க, ஸ்கூல் லெவல்லே ரிசர்ச்சை கொண்டு வா, நீ ஏன் இன்ஜினியரிங் காலேஜோட நிறுத்துற, ஸ்கூலில் நீ கல்டிவேட் பண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு நான் ஓகே இந்த ப்ராடக்ட் வந்து அந்த ஏடிஎம்மே என்ஹான்ஸ் பண்ணால் இப்போ வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் 5 லட்ச ரூபா பில்லு வர இடத்துல இப்போ 3 லட்ச ரூபா வருது. இந்த ஏடிஎம்ல நான் சொன்னேன் இல்லையா, அதையே இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி நிறைய ஏசிஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணும்போது இந்த ப்ராடக்ட்டையும் நீங்கள் மார்க்கெட் பண்ணலாம். இதுலேயும் நல்ல கன்சர்வேஷன் இருக்குது. அப்புறம் இந்த ஓகே இதெல்லாம் நான் நெக்ஸ்ட்டு அவ்வளோ பேசல. ஸோ இந்த கார்ஸ்ன்னு ஆரம்பித்தோம். கார்ஸ்ன்னு ஆரம்பித்து ஸ்கூல் லெவல்லே ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தோம். எஸ்பிஐ குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 9 awards within 3 months win பண்ணாங்க. 3 months ஸ்பேன்லேயே வின் பண்ணாங்க. ஓகே, இதை வந்து நான் பிஸ்னஸாக பண்ணல, ஒரு சர்வீஸாக பண்ணேன். சர்வீஸாக பண்ணும்போது அப்புறம் மார்க்கெட்டில் என்ன மாதிரி பிளேயர்ஸ்லாம் இருக்காங்கன்ட்டு பார்க்கும்போது எல்லாருமே லெகோ மாதிரி ஒரு அசம்பிள் ரோபோ கொண்டு வருவாங்க, அசம்பிள் பண்ணுவாங்க, போவாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ட போயிட்டு, ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு, இன்ஜினியரிங் ஸ்டாஃப் கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டால் கூட ப்ராக்டிக்கலாக பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஒரு வால்க்கு பின்னாடி என்ன கரண்ட்னே தெரியாது, ஆனால் ஒரு ரோபோ மட்டும் ஒரு அசம்பிள் பண்ணி வைப்பாங்க. ஸோ இதை பிரேக் பண்ணணும், இதை நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பெட்டரான ஸ்கில் டெவலப்மெண்ட் சிலபஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தோம். இது வரைக்கும் நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிற ஸ்கூல்ஸ் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேஜர் சான்ஸ் கொடுத்தது மகாத்மா மாண்டிசோரி ஸ்கூல் தான். அவங்க டேரக்டர் ஹம்சப்ரியா மேடம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு சான்ஸ் கொடுத்தாங்க. இங்கே வந்து 2000 ஸ்டூடெண்ட்டுக்கு சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் வந்து நாங்கள் இங்கேயே 1 month train பண்ணிட்டு போனோம். வித்தின் 6 months of time இப்போ அவங்க 3 இனோவேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க, 3மே பேட்டன் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கூல் லெவலில் 7th to 9th great students இங்கே பண்ண போகிறாங்க. ஸோ இதை வந்து இங்கே பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஃபார்வர்ட் திங்கிங்கில் உள்ள எஜுகேஷன் ஃப்ராங்கோ சார் மாதிரி இல்லை அம்சப்ரியா மேடம் மாதிரி உள்ளவங்க சான்ஸ் கொடுத்து இது வரைக்கும் 15,000 ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியாவில் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் இங்கே சக்ஸஸ் ஆன உடனே நான் நிம்ஸ் குரூப் துபாய்க்கு போய் ஒரு ப்ரெசன்டேஷன் இதே மாதிரி பண்ணும்போது நிம்ஸ் குரூப் சேர்மனும் அருண் நீ எங்கள் ஸ்கூலுக்கும் பண்ணணும்னாங்க. ஓ, அப்புறம் துபாயில் பார்த்தேன், துபாயிலையும் சேம் தான். எல்லாரும் வந்து ஒரு இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க தவிர சர்வீஸாக பண்ணி ஸ்டூடெண்ட்டை இனோவேஷன்ஸாக வெளில கொண்டு வர்றதில்லை. ஒரு பிஸ்னஸ் மாடலாக பண்ணி பிஸ்னஸ் ஏர்ன் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அதை பிரேக் பண்ணி இதை ஒரு இனோவேஷன் கொண்டு வரணும், இனோவேஷன் கல்ச்சர் கொண்டு வரணும். நாளைக்கு இங்கே ரைஸோட சோல் பர்பஸே வந்து தமிழ்நாடு ஆண்டர்பிரினர்ஸ். ஓகே, நம்ம பேட்சை வந்து இனோவேஷன் கல்ச்சர் கொண்டு வரல, சரி அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் பேட்ச் நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷனை எஜுகேஷன்லையும் இனோவேஷன்லையும் என்டர்பிரினர்ஷிப்பையும் கொண்டு வரணுன்ற ஒரு வெறியில் we have started doing it. துபாயில் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி ARCOMM சைல்ட்ஸ் இதெல்லாம் நாங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் அப்ரிஷியேஷன் ஃப்ரம் இந்தியன் ஸ்கூல்ஸ். அப்புறம் துபாயில் பாருங்கள், இதான் world one of the top most school, GEMS Modern Academy. இவங்க வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து நம்ம என்னோட ப்ரோக்ராமை பண்ண போகிறாங்க. அதே மாதிரி டாப் ஸ்கூல்ஸ் எல்லாமே துபாயில் உள்ள டாப் ஸ்கூல்ஸ் எல்லாத்துலேயுமே நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து GEM school, Indian school Ajman, அப்புறம் துபாய் சிட்டி ஸ்கூல், இந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்கூல் அங்கேயும் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு உங்கள் ஸ்கூலை வந்து ஒரு இனோவேஷன் ஹப்பாக மாற்றணும், ஸ்டூடெண்ட்ஸை வந்து இனோவேட்டிவ் கல்ச்சர் கொண்டு வரும், entrepreneurship, electronics, IoT, automation, artificial intelligence இதெல்லாம் பேஸ்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் எப்படி பண்ணணுன்றதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் எக்கச்சக்க சேலஞ்சஸ் நான் ஃபேஸ் பண்ணேன். சேலஞ்சஸ் ப்ராப்ளம்ஸை பற்றி நான் பேசவே இல்லை, ஏன்னா due to time constraint. So இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிஸ்னஸ் மாடல் இந்தியாவில் ஆரம்பித்து now I have become a global player. இன்னும் பெருசாக வளர்கிறதுக்கு உங்கள் எல்லாரோட பிளெஸிங்ஸும் வேணும். Any help you can contact me after this presentation. Thank you so much. Thank you.